வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக 15 மாத கால சிறைவாசத்திற்கு பிறகு SenthilBajaji அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்படுகிறார். Jamine வழங்கிய உச்சநீதிமன்றம் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சென்று கையெழுத்திட வேண்டும் என்றும் தலா 25 லட்சம் ரூபாய்க்கு 2 நபர்கள் Jamine வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஏறக்குறைய 15 மாதங்கள் வெறும் விசாரணை கைதியாகவே அவர் சிறையில் கழித்ததனால் இது ஒரு தனிப்பட்ட மனிதரின் அடிப்படை உரிமையை மீறுகின்ற செயல் என்பதனாலும் அவருடைய அடிப்படை உரிமையை காக்கும் பொருட்டும் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் SenthilBajaji அவர்கள் வெளியில் சென்று எந்த விதமான வழக்குகளை பாதிக்கின்ற எந்த செயலையும் செய்யக்கூடாது, சாட்சிகளை கலைக்கின்ற எந்த செயலையும் செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. சரி, SenthilBajaji அவர்கள் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க முடியுமா? இதுவரையில் சட்டப்பூர்வமாக எந்த விதமான தடையும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஒருவேளை ஆளுநர் அவர்கள் ஒரு குற்றவாளிக்கு நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் என்று வேண்டுமானாலும் தடை போடலாம். ஆனால் அதற்கும் தமிழக அமைச்சரவை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான். ஏனென்றால் திரு SenthilBajaji அவர்கள் 15 மாதங்கள் வெறும் விசாரணை கைதியாக மட்டும்தான் இருந்திருக்கிறாரே தவிர அவர் மீது எந்த குற்ற வழக்குகளும் நிரூபிக்கப்படவில்லை. ஒருவேளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கின் முடிவில் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால் அவர் அமைச்சராவதிலும் தேர்தல் நிற்பதிலும் சிக்கல்கள் ஏற்படலாம், தடை ஏற்படலாம். இது இப்படி இருக்க மீண்டும் SenthilBajaji அமைச்சராவது என்பது தமிழக முதலமைச்சர் திரு MkStalin அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அமலாக்கத்துறை தொடுத்திருக்கும் இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு மிக நீண்ட நெடிய சட்ட போராட்டங்கள் ஊடாக நடந்து கொண்டே வந்திருக்கிறது. திரு SenthilBajaji அவர்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்த பிறகும் கூட அவரை மீண்டும் மீண்டும் சிறையில் அடைப்பதை மட்டுமே அமலாக்கத்துறை முனைப்பு காட்டியதை தவிர இந்த வழக்கினை சீக்கிரம் முடிக்க வேண்டும், அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றெல்லாம் எந்த முனைப்பும் அவர்கள் காட்டியதாக தெரியவில்லை. ஏறக்குறைய 15 மாதங்கள் ஒரு மனிதர் வெறும் விசாரணை கைதியாகவே சிறையில் இருப்பது என்பது மனித உரிமை மீறலுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்று கூட நாம் கூறலாம். இனி அமலாக்கத்துறை இந்த வழக்கினை எவ்வாறு கொண்டு செல்லப் போகிறார்கள், SenthilBajaji இந்த வழக்கினை எவ்வாறு கொண்டு செல்லப் போகிறார், இந்த வழக்கின் நிலை என்னவாக போகிறது என்பதை குறித்து நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.